இந்த ரோடு திருப்பூர், கோயம்புத்தூர் திருப்பூர் பைபாஸ், சேலம் பைபாஸ்லேருந்து கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் செல்கிற ரூட்டு. பைபாஸ்லேருந்து ரைட் எடுத்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா, இங்கே கருங்காட்டுப்புதூர்லேருந்து ரைட் எடுத்து வந்தோம்னா நாம் கொண்டத்து காளியம்மன், திருப்பூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் வளாகத்துக்கு உள்ளேயே கொண்டு வந்து இந்த ரோடு விட்டுறோம். அதுதான் இந்த ரோடு. பாருங்கள், இந்த ரோடு போகுது. இந்த ரோடு நேராக போய் முதல்ல போகிறது கருப்பராயன், அன்னமார் கோயில். அன்னமார் நம்ம வரவேற்பாங்க. அதுக்கப்புறம் கொண்டத்து காளியம்மன் இருக்கும். குண்டம் திருவிழா இங்கே ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படுற ஒரு திருவிழா. எல்லா ஊர்களிலிருந்தும், அதாவது திருப்பூர் சுற்றுவட்டாரங்களிலிருந்துள்ள மக்கள் எல்லாம் வந்து பூக்குழி இறங்கக்கூடிய வைபோகம் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் இங்கே ரெகுலராக நடைபெறும். அந்த நேரத்தில் நிறைய பேர் அன்னதானங்கள், அதே மாதிரி நீர்மோர் பந்தல் நிறைய எங்கேருந்து திருப்பூர் சிட்டிக்குள்ளே ஆரம்பித்து இந்த கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் வர அன்னதானமும் நீர்மோரும் பயங்கர வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க இந்த தீமிதி திருவிழாவை. சக்தி வாய்ந்த அம்மன்களில் கொண்டத்து காளியம்மன், அதுவும் திருப்பூர் கொண்டத்து காளியம்மன்கிறது சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்கள் எந்த நேர்த்திக்கடன் வச்சுட்டு செய்யாம விட்டீங்கன்னா உங்களை அப்புறம் சொல்லவே வேணாம். ஸோ நீங்கள் உங்கள் இது நினச்சது நிறைவேறும். ஆனால் நிறைவேறுச்சுன்னா இப்போ ஒருத்தர்கிட்ட இதை சொல்லி வாங்குகிறோம், இது திரும்ப செஞ்சிட்றேன்னு சொல்கிறோம், திரும்ப செய்யாமல் அவரை ஏமாத்தினா அவர் சும்மா விடுவார். நம்புற நீ செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுட்ட அப்படிம்பார் இல்லையா? அது மாதிரி தான் தெய்வத்தோடு நம்ம ஒருபோதும் விளையாடக்கூடாது. நீங்கள் என்ன நேர்த்திக்கடன் வச்சு இங்கே இது பண்ணாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அதே நேரத்தில் உங்கள் நேர்த்திக்கடனை கரெக்டாக இங்கே செலுத்தணுங்கிறது இங்கே உள்ள ஐதீகம். நிறைய பேர் இங்கே தீக்குழி பூமிதி திருவிழாவில் கலந்துக்குவாங்க. நிறைய பேர் தீக்குழி இறங்குவாங்க. அதுதான் மெயின் இங்கே பிரதான. எனக்கு தெரிஞ்சு பிரதான வழிபாடுகளில் மிகவும் கடுமையான விரதம் எடுத்து பூக்குழி இறங்குறது தான் இங்கே பிரதான ஒரு வழிபாடாக எனக்கு தெரிஞ்சது. கொண்டத்து காளியம்மனுக்கு அந்த கோயிலோட வளாகத்தை, அந்த கோயில் வாசல் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கோயில் வாசலில், அந்த கோயில் வாசல் பாருங்க, அந்த கோயில் வாசல் முன்னாடி இதுதான் கோயில். அந்த கோயில் வாசல் முன்னாடி பூக்குழி வச்சு பூக்குழி இறங்குவாங்க. தாயி பராசக்தி அம்மா காப்பாத்தம்மா கொண்டத்து காளியம்மா. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்களில் இதுவும் ஒன்று. வந்து அருள் பெறுங்க, அம்மாவோட அருளை வாங்கிக்கோங்க. திருப்பூரில் மிக சக்தி வாய்ந்த. இது முன்னாடி பார்க்குற இந்த இடத்துல பத்தாது, இடமே பத்தாது. லாஸ்ட்டாக நான் ஆடிவெள்ளி, கடைசி ஆடிவெள்ளிக்கு வந்திருந்தேன். அவ்வளோ கூட்டம் அந்த ஏரியாவில், நிற்கவே இடம் இல்லை. அதே மாதிரி பெண்கள் அவங்க இந்த ஜாக்கெட் துணியெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஜாக்கெட் துணி, வெத்தலை இதெல்லாம் வச்சு நிறைய உங்களால் முடிஞ்ச அன்னதானமும் உங்களால் முடிஞ்ச தானங்களெல்லாம் கொடுத்தாங்க. மிக பழமையான கோயில்களில் இந்த கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலும் ஒன்று. வாங்க, வந்து அம்மனுடைய அருளை பெற்று செல்லுங்கள். நேராக பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே கோயில், பைபாஸ்லேருந்து வர ரோடு.